ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. முந்தா நேற்று அடித்த ரிசல்ட்டு பிறண்டு வரண்டு வரும் நம்பர் யாருமே எதிர்பார்க்காத நம்பர் தான். யாருமே எதிர்பார்த்து நம்பர் வின்னிங் யாருமே வாங்கியிருக்க முடியாது. இப்படி அடித்தா வாங்கியிருக்க முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டந்தேன். முந்தா நேற்று அடித்த ரிசல்ட்டு திருப்பி இன்றைக்கி வைக்கிறாங்கன்னா கொஞ்சம் கஷ்டந்தேன். பார்த்தீங்களா? ஒரு நாள் விட்டு மறுக்கா நாள் அடிக்கிறா அந்த ரிசல்ட்டு அடிக்கிறா. ரொம்ப ரொம்ப கஷ்டந்தேன். இருந்தாலும் வின்னிங்கே வாங்க முடியாது, சிரமந்தேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Fifty Fifty டாக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸ்ஸிங்கு பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? Fifty Fifty டாக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். ஏழாந்தேதி எட்டாவது மாதம் நூற்றி அஞ்சாவது குருக்களத்தை நம்ம கெஸ்ஸிங்கை இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆளு போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். அஞ்சு ஜீரோ நம்ம ஆள் போர்டு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆனால் அறுபது அறுபது போன வாரம் அடுத்தனா கண்டிப்பாக நான் நாளைக்கு ஜீரோ அஞ்சு கண்டிப்பாக கேமில் கண்டிப்பாக இறங்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப இறங்க வாய்ப்பு ரொம்ப இருக்கிறது. அதனால ஸ்ட்ராங்காக நாங்கள் சொல்கிறோம். நாலு ஜீரோவும் அஞ்சு கண்டிப்பாக ஆட்டத்தில் இறங்கும். ரொம்ப ரொம்ப ஆட்டத்தில் இருக்குது. பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வந்து ஆல் போர்டு பாருங்கள், அஞ்சு ஜீரோ நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், பி போர்டு, சி போர்டு என்ன நம்பரு கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், ஏழு எட்டுன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள், அஞ்சு நாலுன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், மூணு ரெண்டுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், சரி, ஏ போர்டு ஏழு எட்டுன்னு எடுத்துருக்கோம். பி போர்டு பாருங்கள் அஞ்சு நாலுன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு மூணு ரெண்டுன்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் ஐநூற்றி முப்பது நூற்றி ஐம்பத்தி ஆறு நானூறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள் நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். பதினஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு பன்னெண்டு எழுபத்தி ஏழு நாலு நம்பர் விளையாடுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு. இருபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஐம்பது எண்பத்தி ரெண்டு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
நூற்றி எழுபத்தி ஏழு பாட்ச், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது பாட்ச், இரநூத்தி இருபத்தி ஒன்று பாட்ச். பாட்சில் மூணு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா கொஞ்சம் டபுள்ஸாக அடித்து வர மாதிரி தெரியுது கணக்கில், அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ண ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.